வணக்கம் நண்பர்களே. அடிக்கடி உங்களோட கை கால் மரத்து போகுதா? விறுவிறுன்னு இழுக்குதா? சுறு சுறுன்னு குத்தலா இருக்கா? ஏதோ கரண்ட்டு ஷாக் அடித்த மாதிரி கை காலை அசைக்க முடியலையா? அப்போ அதுக்கு ஒரே தீர்வு இதுதாங்க. மருந்து அப்படின்னா கசப்பாக தான் சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த ரெமடியவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு வலி, நரம்பு அடைப்பு, நரம்பு தளர்ச்சி, கை கால் அடிக்கடி மரத்து போகிறது, உடம்பு வலி, உடல் அலுப்புன்னு எல்லா விதமான பிரச்சனைகளையும் குணமாக்க இந்த ஒரு எளிமையான ரெமடியை எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே நல்ல பலன் கிடைக்கும். ஸோ ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ரொம்பவே எளிமையான ரெமடி தான். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முதன்மையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடுகள் தாங்க. எலும்புகளுக்கும் நரம்புகளுக்கும் ஊட்டமளிக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் போதுமான அளவு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் இருந்து கிடைக்காத பட்சத்தில் ஊட்டச்சத்து குறைபாடு உண்டாகி உடல் உறுப்புகள் எல்லாமே வலுவிழக்க ஆரம்பிக்கும். அதே போல தான் நரம்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய பொட்டாசியம் சத்து குறையும் போது நிச்சயமாக எலும்புகள் வலுவிழக்க ஆரம்பிக்கும், நரம்புகள் வலுவிழக்க ஆரம்பிக்கும். அதே போல் நம்ம உடலுக்கு தேவையான நார்ச்சத்தும் உயிர் சத்துக்களும் போதுமான அளவு கிடைக்காத பொழுது நமக்கு நரம்புகளில் அடைப்பு உண்டாகும். அதன் விளைவாக வலி, வீக்கம், அசௌகரியம் போன்ற தொந்தரவுகள் வரும். குறிப்பாக உங்களுக்கு கால் அடிக்கடி மரத்து போகுது அப்படின்னா அதுக்கு காரணம் சியாட்டிகா நரம்பு இழுத்தல் தான். சியாட்டிகா நரம்பு இழுத்தல் அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது. நம்மளோட இடுப்புல இருந்து கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நரம்போட பெயர் தான் சியாட்டிகா. இந்த நரம்பு தான் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மிக மிக நீளமான ஒரு நரம்பு. ஸோ இந்த நரம்புல வலியோ வீக்கமோ வருது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நரம்புகளில் அடைப்பு உண்டாகி இருக்கலாம், இல்லைன்னா நரம்பு பலகீனமாக இருக்கலாம். முப்பது வயசை தாண்டும் பொழுது நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றது நார்மல் தான். ஆனால் இன்னைக்கு சின்ன சின்ன குழந்தைகள் கூட கை இழுக்குது, கால் இழுக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே எடுத்துக்கிற மாதிரியான ஒரு ரெமடியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த கணுக்காலில் இருந்து தொடை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நரம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களோட கால் வந்து அடிக்கடி விறுவிறுன்னு இழுக்கும், சுறு சுறுன்னு கரண்ட்டு ஷாக் அடித்த மாதிரி இருக்கும். சில நேரங்களில் காலை அசைக்கவே முடியாது. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் ஊட்டச்சத்து குறைபாடுகள் தாங்க. இந்த நரம்புல அடைப்பு உண்டாகி இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதே போல் ஒரு சிலருக்கு என்னன்னா மூட்டுல இருந்து கணுக்கால் வரைக்கும் மட்டுமே அசைக்க முடியாது. அந்த இடத்துல தொட்டு பார்த்தா எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் மரத்து போய் இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் தாங்க. வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது நம்மளோட மூட்டுல இருந்து கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நரம்பு. இது வந்து நம்மளோட பின் பகுதியில தான் இருக்கும். அதாவது கால் மூட்டோட பின் பகுதியில இருந்து நம்மளோட பாதம் கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடியது. இது வந்து காலோட பின்புறத்துல தான் இருக்கும். ஸோ இந்த நரம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு, வலிமை இழந்து போயிருக்கு, ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கு அப்படின்னா அந்த இடங்கள்ல உங்களுக்கு கடுமையான வலி இருக்கும். சில நேரங்கள்ல நீங்க கண் கூடவே பார்க்கலாம். அதாவது உங்களோட பின்னங்காலில் வந்து நரம்பு வந்து சிலந்தி வலை போல சுருண்டு சுருண்டு இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். சியாட்டிகா நரம்பு இழுத்தல் மற்றும் வெரிகோஸ் வெயின் பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களோட கால்களை அசைக்க முடியாது. குறிப்பாக இந்த ப்ராப்ளம் வந்து நைட்டு தாங்க அதிகமாக வரும். ஸோ இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த ரெமடியை உடனே எடுத்துக்கோங்க. தொடர்ச்சியாக ஒரு வாரம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கை மேலே நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் ஒரு சிலர் அடிக்கடி சொல்லுவாங்க, என்னோட கையெல்லாம் அடிக்கடி மரத்து போயிடுது, கையை அசைக்கவே முடியலை, இதுக்கு வழி இல்லையான்னு. ஸோ இதுக்கான தீர்வும் இந்த ஒரு ரெமடி தாங்க. உங்களோட கை நரம்புகள் இழுத்தாலும் சரி, கால் நரம்புகள் இழுத்தாலும் சரி, மரத்து போனாலும் சரி, நீங்கள் இந்த ரெமடியை தொடர்ச்சியாக ஒரு வாரம் எடுத்துக்கிட்டாலே சூப்பரான எஃபெக்டிவ் ரிசல்ட் கிடச்சிரும். ஸோ இப்போ சியாட்டிகா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் மற்றும் கை கால்கள் அடிக்கடி மரத்து போகிறதுக்கான சூப்பரான ஹோம்மேட் ரெமடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஸோ இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு வெறும் ரெண்டு பொருட்கள் இருந்தாலே போதுமானது. இந்த ரெண்டு பொருளும் நம்ம வீட்டில் அவைலபிளாக இருக்கக்கூடியது தான். ஸோ நம்ம எடுத்திருக்கக்கூடிய முதல் பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டையை நிறைய பேர் பிரியாணி, பிரெஞ்சு மாதிரியான உணவுகளில் நறுமணத்தை கூட்டுறதுக்காக சேர்க்கக்கூடிய ஒரு பொருளாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. லவங்கப்பட்டை வந்து ஒரு மிக சிறப்பான மருத்துவ பொருள் அப்படின்னு சொல்லலாம். இதில் இல்லாத ஊட்டச்சத்துக்களும் கிடையாது, மருத்துவ குணங்களும் கிடையாது.
லவங்கப்பட்டை நமக்கு நார்மலாக வரக்கூடிய டைஜஸ்டிவ் ப்ராப்ளத்தில் இருந்து புற்றுநோய் வரைக்கும் சொல்யூஷன் தரக்கூடியது. அதே போல தான் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை போக்கக்கூடிய அற்புதமான பொருள்கள் லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டையில் வந்து உயிர் சத்துக்கள், கனிமச்சத்துக்கள் நிறைவாகவே இருக்குது. குறிப்பாக நரம்புகளுக்கு ஊட்டமளிக்கக்கூடிய சத்துக்கள் போதுமான அளவில் இருக்குது. ஸோ நம்ம இன்னைக்கு அப்படியே லவங்கப்பட்டையை பயன்படுத்த போகிறது கிடையாது, லவங்கப்பட்டை பொடியை தான் பயன்படுத்த போகிறோம். நீங்கள் லவங்கப்பட்டை பொடியை வந்து ஆன்லைன் ஷாப்பில் வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிக்கங்க. நீங்கள் இது மாதிரி இருக்கக்கூடிய லவங்கப்பட்டையை அரைச்சி பொடி பண்ணிங்கன்னா ரொம்பவே கஷ்டம். ஸோ நிறைய குவான்டிட்டி போட்டு அரைச்சாதான் நமக்கு ஃபைன் பவுடர் கிடைக்கும். நீங்கள் வந்து ஆன்லைன் ஷாப்பில் வாங்கிக்கோங்க, ரொம்பவே சூப்பராக நமக்கு ஈஸியாக கிடைக்குது. நான் பாருங்கள் ஆல்ரெடி ஒரு டீஸ்பூன் அளவுங்க லவங்கப்பட்டை பொடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. ஸோ இந்த ஒரு டீஸ்பூன் அளவுக்கான லவங்கப்பட்டை பொடி கூட நம்ம சேர்க்க போகிற ரெண்டாவது பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேன் தாங்க. தேன் வந்து நல்ல சுத்தமான தேனாக வாங்கிக்கோங்க. கலப்பட தேன் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்காது. சுத்தமான தேனா அப்படின்னு நல்லாவே பார்த்து கவனித்து வாங்குங்க. தேனில் இல்லாத மருத்துவ குணமே கிடையாதுங்க. எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் தேனில் இருக்குது. நார்மலாக நமக்கு வரக்கூடிய சின்ன சின்ன வியாதிகளில் இருந்து மிகப்பெரிய வியாதிகளையும் குணமாக்கக்கூடிய ஆற்றல் வந்து தேனில் நிறைஞ்சு இருக்குது. ஸோ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லவங்கப்பட்டை பொடி எடுத்திருக்கோம்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். நேச்சுரலாகவே லவங்கப்பட்டை பொடி வந்து இனிப்பு சுவையோட தான் இருக்கும், காரமாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. லவங்கப்பட்டை இனிப்பு சுவையுடையது. ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கான லவங்கப்பட்டை பொடி கூட சம அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து நல்லாவே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து நீங்கள் சாப்பிடணும். காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுலையும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் எடுத்துக்கலாம். பெரும்பாலும் இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் நைட்டு தாங்க வரும். நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா கவலைகளையும் மறந்துட்டு நிம்மதியாக படுத்து தூங்கலாம் அப்படின்னு போய் படுத்தோன்னா இந்த காலை அசைக்கவே முடியாது. ஐயோ வலி தாங்க முடியலையே, என்னடா பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் புலம்பி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். காலை கொஞ்சம் கூட அசைக்க முடியாது. எந்த இடத்துல தொட்டாலும் அப்படியே கரண்ட்டு ஷாக் அடித்த மாதிரி சுறு சுருன்னு இழுக்கும். லைட்டாக அசைச்சாலும் அப்படியே விறுவிறுன்னு வரும். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ரெமடியை சாப்பிட்டுங்க. ஒரே ஒரு முறை சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் இளஞ்சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாகவும் எடுத்துக்கோங்க எடுத்துக்காதீங்க, ரொம்ப ஆற வச்சு எடுத்துக்காதீங்க, இளஞ்சூடோட சாப்பிடுங்க.
சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கான ரிசல்ட் ஒரே நாள்லையே தெரிஞ்சிரும். அதை தொடர்ந்து ஒரு ஏழு நாளுக்கு மட்டும் இந்த ரெமடியை எடுத்துக்கோங்க. கை கால் மரத்து போகிறது, உடல் வலி, உடல் அலுப்பு, சோம்பேறித்தனம்னு எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் கிடைக்கிறோம். ஸோ இதை வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே எடுத்துக்கலாம். பெரியவங்க வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடியவங்க, பதினஞ்சு வயசுல இருந்து ஒரு இருபது வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கும் கீழே இருக்கக்கூடியவங்க ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் அடிக்கடி இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கூட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெமடியை யாரெல்லாம் உடனே ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் கிடைச்சிது அப்படிங்கிறதையும் நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.